வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆட்டிறைச்சியில் எப்படி பிரியாணி செய்ய போகிறோம் வேண்டும். கீரிச்சம்பா அரிசியைத்தான் நாங்கள் பயன்படுத்தி இந்த ஆட்டிறைச்சி பிரியாணி செய்ய போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கீரிச்சம்பா அரிசி, உப்பு, ஆட்டிறைச்சி, ஜோக்கர், தனி மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, மல்லி இலை, வெங்காயம், புதினா, இஞ்சி, பச்சை மிளகாய், தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, தேசிக்காய், நெய், கடலை எண்ணெய். இதில் பிரியாணின்ற அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ ஆட்டிறைச்சி, 300 கிராம் ஜோக்கட், மிளகாய்த்தூள் ஒரு மேசக்கரண்டி, ஒரு மேசக்கரண்டி மசாலா தூள், கொத்தமல்லி ஒரு பிடி, புதினா ஒரு பிடி, 3 வெங்காயம், 3 வெள்ளைப்பூடு, தேசிக்காய் ஒன்று, தக்காளி பழம் ஒன்று, 6-7 பச்சை மிளகாய், 50 கிராம் இஞ்சி. முதல்ல நாங்கள் வந்து புழுங்கரிசியை, கீரிச்சம்பா புழுங்கரிசி இதை கழுவி நாங்கள் ஊற வச்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அரிசியை அளந்து எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் வந்து இந்த கப்பில் தான் அரிசியை அளக்க போறோம். இப்போ ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி. அப்படி நாங்கள் எடுக்கிற அளவுக்கு அரிசிக்கு ஏற்ற அளவு நாங்கள் தண்ணியை விட்டு கொள்ளணும். பாருங்க, 2.25 கப் அரிசி இருக்குது. நாங்கள் இந்த 2 கப் அரிசிக்கு 4.5 கப் தண்ணி விட்டோம்னா காணும். இப்போ நாங்கள் அரிசியை நல்லா பிணைஞ்சு கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். அரிசியை கழுவி ஊற விட்டுட்டு நாங்கள் வெங்காயம், வெள்ளைப்பூடு துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த துப்புரவு செய்தெடுத்த மரக்கறிகளை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ கழுவி எடுத்துட்டேன். இனி நாங்கள் வந்து சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வெங்காயத்தை நாங்கள் வெட்டி எடுத்து நாங்கள் வெங்காயத்தை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அதே மாதிரி தான் இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் வெட்டி நாங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். சின்னனா வெட்டி எடுத்தோம்னா எங்களுக்கு ஈஸியாக அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெட்டி வச்சிருந்த இஞ்சி வெள்ளைப்பூடை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தையும் நல்ல பேஸ்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து கொள்ளுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி நாங்கள் எப்படி பிரியாணியை செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். நாங்கள் எல்லாமே ஏற்கனவே செய்து வச்சுட்டு செய்தோம்னா தான் ஈஸியாக செய்து கொள்ளலாம். இப்போ அடுப்பில் சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம்.
இப்போ வந்து சட்டி சூடாகிட்டு நான் ஒரு 100 ml அப்படி கடலை எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, ஒரு அளவா 100 ml. நீங்க முதல் முதல் செய்யறதா இருந்தா நீங்கள் கூட எண்ணெய் அளந்து விட்டு கொள்ளுங்க. பாருங்க, எண்ணெய் சூடாகி கொண்டு வருது. இப்படி சூடாகி கொண்டு வரையக்குள்ள நான் இந்த எண்ணெயோட பாருங்க, எண்ணெயோட நான் நெய்யும் சேர்த்துக் கொள்ள போறேன். நெய் வந்து இதுல கட்டியா இருக்குது. நான் இதுக்கு போடேக்க அது விலகிக்கொள்ளும். நெய் வந்து எங்களுக்கு ஒரு 50 ml அப்படி காணும். இப்ப பாருங்க, உங்களுக்கு நெய் எண்ணெய் எல்லாம் நல்லா சூடாகி வரையக்குள்ள நான் என்ன செய்ய போறேன்னா புதினாவை சேர்த்துக் கொள்ள போறேன். இதுக்குள்ள பாருங்க, புதினா வந்து உங்களுக்கு நல்லா எண்ணெயில வதங்கணும். நான் ஏன் புதினாவை இப்ப சேர்க்கிறேன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு பிரியாணியில வந்து புதினா வாசமா இருக்கும். அதனுடைய நேரத்துக்கே நாங்கள் எண்ணெயில போட்டு வதக்கினோம்னா எல்லாத்தோடையும் சேரைக்கு எங்களுக்கு புதினா அந்த வாசம் தெரியாம இருக்கும். இப்ப வதங்கட்டும். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தையும் இந்த புதினாயில நெய், வெங்காயம், கடலை எண்ணெய் மூண்டையும் வதங்க விட்டுருக்கிறேன். இப்ப பாருங்க, எங்களுக்கு மூண்டும் வதங்கி கொண்டு இருக்குது. இப்படி வதங்கிக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லி இலையையும் சேர்த்துக் கொள்ளுவோம். உங்களுக்கு நல்லா எல்லாமே வதங்கணும். இப்போ வதங்கட்டும்.
பாருங்க, இப்படி வதங்கி வரையக்குள்ள நான் அடுப்பை நல்ல லோவுல வச்சு கொள்ளணும். நாங்கள் பாருங்க, நல்லா எங்களுக்கு கொத்தமல்லி, புதினா, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்க தனி மிளகாய் தூள் பாருங்க, நான் ஒன்றரை தேக்கரண்டி அப்படி, ஒன்றரை மேசக்கரண்டி அப்படி தனி மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக் கொள்வோம். இந்த எண்ணெயில நாங்கள் அடுப்பை வந்து நல்லா லோவில் வச்சிருக்கணும். அப்பதான் எங்களுக்கு இந்த எண்ணெயில மிளகாய் தூள் பொரிஞ்சு நல்ல ஒரு கலர் வரும் எங்களுக்கு பிரியாணி. ஆனபடியா பாருங்க, இனி வந்து நாங்கள் பிரியாணி மசாலா இருக்கு தானே, அது வந்து ஒரு குவிவா ஒரு மேசக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்வோம். அப்பதான் எங்களுக்கு பிரியாணி வாசம் நல்லா இருக்கும் எங்களுக்கு. பாருங்க, இப்படி நல்ல ஒரு கலரா எங்களுக்கு விரையக்குள்ள நாங்கள் அடிச்சு அரைச்சு எடுத்து வச்சிருந்த நாங்கள்லானே வெங்காயம் அரைச்சு வச்சிருந்த நாங்கள்லாம் அந்த வெங்காயத்தை இப்ப இதுக்குள்ள விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, பெரிய வெங்காயம் ரெண்டரை வெங்காயம் அப்படியே அரைச்சி வச்சேன்னா அரைச்சி இதோட நல்லா கலந்து இந்த வெங்காயத்தின் பச்சை மணம் போக மட்டும் நாங்கள் அடுப்பை வந்து லோவுல வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளணும். இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் அரைச்செடுத்த இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் இருக்கு தானே, அதையும் இதுக்குள்ள நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா நாங்கள் கலந்து விட்டு கொள்ளணும். நீங்க அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சு கொள்ளணும். அப்பதான் நல்லா எங்களுக்கு இந்த வெங்காயம் இஞ்சி பேஸ்ட் எல்லாம் நல்லா எண்ணெயில வதங்கி வரும். அதுபடியா நல்லா லோ ஹீட்ல வச்சு கொண்டுதான் நாங்கள் இதை கிளறி விட்டு கொள்ளணும். இப்படி வதங்கி வரையக்குள்ள நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ள போறேன். அரிசி இறைச்சி எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாங்கள் உப்பு போடணும். நான் வந்து 1.5 தேக்கரண்டி அப்படி உப்பு போட்டுக்கொள்றேன். நீங்கள் உப்பு கணக்க சாப்பிட்ற நீங்களா இருந்தா கொஞ்சம் நீங்க கூட்டி சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் தண்ணி விட்டா அப்புறம் இடையில இருக்கா பார்த்து கொள்ளலாம், உப்பு அளவு காணுமா காணாதாண்டு.
நல்ல பிரவுன் கலர்ல வரணும். ஆனபடியா நாங்கள் இன்னொரு கொஞ்ச நேரம் இதை வதக்கி கொள்ளுவோம். நல்ல பிரவுன் கலரா மாறி வரையக்குள்ள நாங்கள் தக்காளி பழத்தை சேர்த்து கொள்ளுவோம். தக்காளி பழம் இதுகள் எல்லாம் போட்டு இந்த பிரவுன் கலர்ல இப்படி எங்களுக்கு விரையக்க தக்காளி பழம் கொஞ்சம் மசிஞ்சு விரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த ஜோக்கெட்டை விட்டு கொள்ளுவோம். ஜோக்கெட் வந்து எங்களுக்கு ஒரு 300 கிராம் அப்படி காணும். ஆனபடியே நாங்கள் ஜோக்கெட்டை விட்டு கொள்ளுவோம். விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டு நல்ல ஒரு கலருக்கும் எங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு
இப்படி கொதிச்சு குமிழியா எண்ணெய் தனியாக எங்களுக்கு வாரது தெரியும் பாருங்க சைட் பக்கங்கள்ல. இப்படி வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாயை சேர்த்துக் கொள்ளுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா எல்லாமே வதங்கி வந்துட்டு பாருங்க. தக்காளி பழத்தின் மணங்கள் எல்லாம் போய் வெங்காயம் இஞ்சி பேஸ்ட் எல்லாம் நல்லா எங்களுக்கு எண்ணெயில நல்லா வந்து கலரும் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு பிரவுன் கலர்ல வந்துட்டுது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. சைட்ல வந்து பாருங்க எண்ணெய் தன்மை தனியா எண்ணெய் பிரிஞ்சு தனியா வருது பாருங்க. இதுல இருந்து பாருங்க உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நல்லா கொதிச்சு எண்ணெய் வந்து குமிழியா வந்து உடைஞ்சு தெறிக்குது. இப்படி விரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாமே ஆட்டு இறைச்சி, அந்த இறைச்சியை நாங்கள் இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் ஆட்டு இறைச்சி என்னபடியா கொஞ்சம் ஓரளவு இப்படி சின்ன சின்ன துண்டா வெட்டணும். ஆக பெருசா வெட்டினாலும் அவியாது. ஆனபடியா ஓரளவான துண்டுகளா நாங்க வெட்டி கொள்ளணும். எல்லாம் நீங்க பெரிய துண்டா வெட்டி எடுத்தீங்களா இருந்தா கன நேரம் அவிய விட்டு கொள்ளணும். இப்ப நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம்.
இறைச்சியில இருந்து தண்ணி வரும், தண்ணி வந்து இதாகும். பாருங்க, நல்ல ஒரு கலர் வந்திருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நாங்கள் எந்த விதமான கலரிங் ஒன்றுமே சேர்க்கையில பாருங்க, மிளகாத்தூள் வந்து எண்ணெயில பெரிய போட்டபடியா பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கிடைச்சிருக்குது, பிரியாணின்ற கலர். இப்ப நாங்கள் நல்லா கிளறி இந்த மசாலா வந்து எங்களுக்கு இறைச்சியோட சேரணும். பாருங்க, இப்படி ஆட்டிறைச்சி வந்து இப்ப பாருங்க ஒரு காவாசி அப்படி அவிஞ்சிட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, கலர் மாறிக்கொண்டு வந்திருக்குது இறைச்சியோட கலர். இப்படி வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள் தேசி புளி, அந்த தேசி புளியை இதுக்குள்ள விட்டுக்கொள்ளுவோம். விட்டு கலந்து விட்டு கொள்ளுவோம். அப்பதான் இந்த புளி வந்து இந்த இறைச்சி இதுகளோட எல்லாம் நல்லா சுவையீரும், நல்லா ஊறி முடிய நாங்கள் தண்ணியை விட்டுக்கொள்ளுவோம். இப்ப வந்து தேசி புளியை விட்டு நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் வந்து இந்த நேரங்கள்ல எங்களுக்கு இப்படி பதம் பெறையக்குள்ள அடுப்பை வந்து நாங்கள் நல்லா லோவா வச்சுக்கொள்ளணும். ஹை ஹீட்ல வச்சிருந்தோம்னா எல்லாமே மசாலா எல்லாம் எரிய வலிக்கிட்டுரும். அப்படியே லோ ஹீட்ல வச்சு நாங்கள் இந்த தேசி புளி மசாலாக்கள் எல்லாம் இந்த இறைச்சியில ஊறணும். ஆனபடியா நாங்கள் இப்படியே கிளறி கொஞ்ச நேரம் விட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் இந்த பதம் பெறையக்குள்ள கிளறி பார்த்து உப்பு காணுமான்னு ஒருக்கா பாருங்க. அப்படி உங்களுக்கு உப்பு காணாம இருந்தா நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளணும். நானும் இப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ள போறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு இறைச்சியில இருந்தும் தண்ணி வந்து இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி கூடுதலா வந்திருக்கு. இன்னும் நாங்கள் தண்ணி சேர்க்கையில உங்களுக்கு வந்து இந்த மசாலா வந்து இறைச்சியோட ஊறணும். ஆனபடியா நாங்கள் இப்படியே லோ ஹீட்ல விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கொள்வோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இறைச்சி வந்து ஒரு அரைவாசி பதம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டது. இனி நாங்கள் தண்ணி விட்டு தம் போடைக்க மிச்சம் எல்லாம் நல்லா இறைச்சி எங்களுக்கு அவிஞ்சிடும். உங்கள் ஆட்டிறைச்சி தானே அவியாது, கன நேரம் அவிக்கணும் அப்படி என்று செய்யுங்க. ஓரளவு விட்டு நீங்கள் கிளறி விடைக்கே உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இறைச்சி அவிஞ்சு இப்படி உங்களுக்கு இதுல பார்க்கவே தெரியும் இறைச்சி அவிஞ்சு இந்த சின்னனா விரிஞ்சு வந்திருக்கும். அப்படி வந்ததுன்னா நீங்கள் இறைச்சி அரைவாசி அவிஞ்சிட்டு எடுத்துக்கொள்ளுங்க.
மசாலாவோட சேர்ந்து இந்த கலரே மாறி எங்களுக்கு வேற ஒரு இதுக்கு வந்துட்டுது பாருங்க. நல்ல ஒரு ப்ரௌன் கலரா பிரியாணின்ற கலருக்கு வந்துட்டு பாருங்க. இப்படி வரையக்குள்ள பாருங்க, உங்களுக்கு இப்படி பார்க்க பாருங்க, எண்ணெய் வந்து தனியே சைட்டால வருகுது. அப்படி வார நேரம் நாங்கள் இனி தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். தண்ணி வந்து நாங்கள் எப்படி விட போறோம்னு சொல்லி சொன்னா, நாங்கள் அரிசி வந்து இந்த அளந்த கப்பாலேயே தான் நாங்கள் தண்ணி விடணும். அரிசி வந்து 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி. நான் வந்து 2.5 கப், 2.25 கப் அரிசி போட்டபடியா நான் வந்து 4.5 கப் தண்ணி விட்டு கொள்ள போறேன். பாருங்க பாருங்க, 1 2 3 4, பாருங்க 4 4.5 கப் தண்ணி விட்டுருக்கு. தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவேன். பாருங்கோ, இறைச்சி எடுத்து பார்த்தோம்டா பாருங்கோ பாருங்கோ, அரைவாசி இதுக்கிட்ட எங்களுக்கு அவிஞ்சிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்கோ இப்படி இருக்கண்டு. இப்படி வரைக்க நல்லா நாங்கள் கிளறி விட்டு மூடி விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு நல்லா இது கொதிச்சு எங்களுக்கு வரணும். இதை நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் இதை மூடி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் விட்ட தண்ணி பாருங்க நல்லா வத்தி இறைச்சின்ற அளவுக்கே வந்துட்டு இப்படி வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த அரிசி இருக்குதானே, அந்த அரிசியை நாங்கள் இதுக்குள்ள இப்ப போட்டுக்கொள்ளுவோம். இப்ப பாருங்க, கழுவி நாங்கள் தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்து வச்சிருக்கோம். இந்த அரிசியை இப்ப நாங்கள் இதுக்கு போட்டுக்கொள்ளுவோம். அரிசியையும் கலந்து நல்லா நாங்கள் கிளறி விட்டு மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் பற்றி நல்லா உங்களுக்கு பதமாக வந்து இருக்குது பாருங்க. முக்கா பதத்துக்கிட்ட அரிசி அவிஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுவோம். நல்லா கிளறி விட்டு பாருங்க, அடியெல்லாம் பிடிக்கல, எரிஞ்சு போகையில் நல்லா கிளறி விட்டு நாங்கள் இனி நெய் சேர்த்து கொள்ளுவோம். எங்களுக்கு சோறு சூடாக இருக்கிறபடியாக நாங்கள் நெய் விட்டோம்னா எங்களுக்கு விலகி கொள்ளும். நல்லா விட்டு நல்லா அழுத்தமாக சமப்படுத்தி விட்டு நாங்கள் தம் போட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி செய்கிறேன்ன்றது. இப்போ மூடி அப்படியே தம்மில் விட்டு கொள்ளுவோம். 15 நிமிஷம் அப்படி விட்டு நாங்கள் திறந்து பார்த்தோம்னா பாருங்க, எங்களுக்கு பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டது. இனி அடுப்பை விட்டு இறக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, நல்ல வடிவா எங்களுக்கு பிரியாணி ரெடியாக வந்துட்டது. இப்போ நாங்கள் தம்மை உடைச்சு பார்த்தோம்னா பாருங்க, நல்ல அரிசி எல்லாம் எங்களுக்கு முழு முழு சோறாவே வந்திருக்குது. எங்களுக்கு ஆறுனா தான் தனித்தனி சோறா கொஞ்சம் பேரும் நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, ஆறி எங்களுக்கு சாப்பிட ரெடி ஆகிட்டது. எங்களுக்கு இந்த பிரியாணியை வந்து ஒரு பார்ட்டி அதுகளுக்கு நாங்கள் செய்து கொள்ளலாம். நாங்கள் வீட்டை செய்து சாப்பிட்றோன்னா எங்களுக்கு கறி எல்லாம் பெருசாக வைக்கணுமெண்டு இல்லை. நிறைய மசாலாக்களும் இறைச்சி ஆட்டிறைச்சியும் போட்டிருக்கிறேன். ஆனபடியாக ஒரு வெங்காயம் ஜோக்கட் கலந்த சலாட்டும் ஒரு முட்டையோடையே சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.